வணக்கம், Daisy Vlog Tamil. ஆடி மாதம் வந்தாலே ஒவ்வொரு பண்டிகையாக நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆடி மாதம் ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் சுடுறது வந்து ரொம்ப சிறப்பானது. அதுக்கு நான் தேங்காவுக்கு தேவையான பூர்ணத்தை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அவல், ஒரு கப் அளவுக்கு ப உடச்சிக்கடலை, ஒரு கப் அளவுக்கு எள் சுத்தம் பண்ணி அதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மூணு கப்புக்கும் தேவையான நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு இருக்கும் வெல்லம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்துக்கலாம். கொல கொலன்னு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கணும். எல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ தேங்காய் வந்து உரித்து அந்த து இந்த நாரெல்லாம் சுத்தமாக சுரண்டி எடுத்துடணும். இப்போ அந்த மாதிரி எடுத்துருக்கு. இப்போ அந்த காம்பு பகுதியை எடுத்துட்டு நம்ம ஒரு பக்கம் ஓட்டை நல்லா ஈஸியாக போட வரும் இல்லைங்களா, அந்த பக்கத்தை நல்லா வந்து ஓட்டை வந்து நல்லா பெருசாக போட்டுக்கணும். நல்லா உள்ளேயும் தேங்காய் உள் பக்கம் இருக்கிறதையும் நல்லா சுரண்டி விட்டுட்டு உள்ளே நம்ம அந்த பூர்ணத்தை போடுறப்ப ஈஸியாக போகிற மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கணும். இந்த தண்ணி வந்து நம்ம தனியாக அப்படியே எடுத்து வச்சுக்கணும். இந்த தண்ணி வந்து மீண்டும் தேவைப்படும் நமக்கு. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு நம்ம கையிலையும் எடுத்து போட்டு நல்லா குத்தி விட்டு உள்ளே போடலாம். கையில் நம்ம நேரம் போட்டால் கை எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்படியே போட்டு நல்லா ஒரு குச்சி எடுத்து நல்லா குத்தி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் தேங்காய் அந்த மாதிரி நம்ம போட்ட மாதிரி நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதில் இந்த தேங்காய் தண்ணி வச்சுருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சமாக விட்டுட்டு மறுபடியும் இந்த பூர்ணத்தை இதுக்குள்ளே போடணும். இதே மாதிரி போட்டு போட்டு அந்த இருக்கிற தேங்காய் தண்ணி கொஞ்சமாக விடணும். நிறைய விட்டுட்டோமா கொல கொலன்னு நம்ம சுடுறப்ப அந்த தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். அதனால் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் வந்து நம்ம சாமிக்கு வந்து படைக்கிறதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மஞ்சள் பூசிக்கலாம். இது வந்து அழிஞ்சி மரத்துடைய குச்சி. இது அந்த குச்சி எடுத்து எல்லாம் சீவிட்டு நம்ம இந்த மாதிரி தேங்காவுக்கும் மஞ்சள் போட்டுட்டு நல்லா ஷார்ப்பாக அந்த உள்ளே நல்லா டைட்டாக போகிற மாதிரி நல்லா சொருவிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா டைட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் அடுப்பை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கு. விறகு அடுப்பில் தான் இது வந்து நம்ம சுட போகிறோம். விறகு அடுப்பு இல்லைன்னா தனியாக வந்து நம்ம இந்த மாதிரி நெருப்பு போட்டு நம்ம அதே அப்படியே வந்து இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற தேங்காய் வந்து நல்லா திருப்பி திருப்பி காட்டணும். திருப்பி திருப்பி நல்லா காட்டி ஒரே பக்கம் காட்டக்கூடாது, அப்படியே ரொட்டேஷன் பண்ணிகிட்டே வரணும். இந்த மாதிரி பண்ணி ஓடு வந்து நல்லா வெடித்து வரும். தேங்காய் வந்து நல்லா வெந்துருச்சுன்னா அதை எடுத்து ஆற வச்சு நம்ம ஓடு வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்துட்டு நம்ம சாமிக்கு படைக்கிறதா இருந்தாலும் அதை வச்சு படைச்சிட்டு நம்ம அப்புறமா சாப்பிட்லாம். இல்லைன்னா அப்படியே நம்ம சாப்பிட்றதா இருந்தாலும் இதை சாப்பிட்லாம். ஆடி ஸ்பெஷல் தேங்காய் சுடுறது எப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.